அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்முடைய உறுப்புகள், உதாரணமா ஒரு மனிதனுடைய உறுப்புல அவனுக்கு விருப்பமானது எது? மனிதனுடைய உறுப்புகள்ல அவனுக்கு ரொம்ப விருப்பமானது எதுன்னு கேட்டா கண்ணு தான். கண்ணுக்கு நிகரா எதுவுமே கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக, என்னுடைய அடியானுடைய பார்வையை நான் எடுத்து விட்டால், ஒரு குருடனா இருக்கான், அதுக்காக ஈமான் இழக்க தேவையில்லை. அல்ல பார்வை இருந்து பார்வை இழந்துட்டான், அதுக்காக ஈமான் இழக்க தேவையில்லை. கிட்னி நல்லா செயல்பட்டு இருந்த கிட்னி அவுட் ஆயிடுச்சு, அதுக்காக கவலைப்பட தேவையில்லை. நல்லா இருந்த கை ஆக்சிடென்ட்ல போயிடுச்சு, அதுக்காக கவலைப்பட தேவையில்லை. போனா இப்ப என்ன, போனா என்ன எவ்வளவு நாளைக்கு போயிட போதுங்கிற, 40 வயசுல போனா இன்னொரு 20 வருஷம் உலகத்துல வாழ போறான். அது 20 வருஷம் தானப்பா, அப்புறம் சூப்பர் கை வரப்போகுது, அதுக்கு மேல என்னென்னமோ அல்லாஹ் தரப்போறான். என் அடியானுடைய பார்வையை நான் எடுத்து விட்டால், எடுத்த பிறகு அவன் பொறுத்து கொண்டால், மறுமையில் அதுக்கு நன்மையை எதிர்பார்த்தால், அவனுக்கு என்னிடத்தில் உள்ள பிராயச்சித்தம் என்ன தெரியுமா? சொர்க்கம் தான். இந்த கண்ணு உள்ளவன் 1000 வருஷம் அமல் செஞ்சா கூட சொர்க்கத்துக்கு கேரண்டி கிடையாது. கண்ணை இழந்தவன் சபுர் செஞ்ச சொர்க்கம். யாரு இதுல பாக்கியசாலி? துன்பத்திற்கு ஆளானவர்கள் தான் பாக்கியசாலி. நீங்க விளங்கணும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படுகிற பெரிய கஷ்டம், சின்ன கஷ்டம், பெருங்கவலை, சிறுகவலை, மன வேதனை, கவலை, காலில் தைக்கிற முள்ளு, இது எது ஏற்பட்டாலும் இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு, அவனுடைய பாவங்களை அல்லாஹ் அதன் மூலம் அழிக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க உத கிடைக்கான்னு அர்த்தம். இப்படி எல்லாத்துலயுமே ஒரு எது நடந்தாலும் சரி, வாழ்க்கையில கீழே விழுந்தாலும் சரி, ஒருத்தன் அடிச்சாலும் சரி, உதைச்சாலும் சரி, மிதிச்சாலும் சரி, அவதூறு சொன்னாலும் சரி, நம்மளை துன்புறுத்தினாலும் சரி, நம்மளை வந்து மனவேதனைப்படுத்தினாலும் சரி, எது நடந்தாலும் சரி, எல்லாம் நன்மை. இப்ப எப்படி நம்ம ஈமான ஆடும்? அதான் அதுல ஒரு கிடைக்கும் நினைச்சா ஆடாதுங்க, ஒண்ணு கிடைக்கணும்னு நினைக்கிறோம். இழப்புன்னா இழப்புக்கு பிறகு ஒண்ணு வருவது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு இழப்புக்கு பின்னாடி இன்னொன்னு இருக்குது, பெருசா இருக்குது. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, எந்த இழப்பும் உங்களை ஆட்டி படைக்காது, அசைக்கவே முடியாது.